சவுக்கு சங்கரனுடைய லீலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர தொடங்கியிருக்கிறது. இதை யார் அப்டேட் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கினுடைய அட்மினாக, ஏன் சவுக்கினுடைய தம்பியாக இருந்த மிக மிக முக்கியமான நபர், இப்போதைக்கு அவர் இல்லை, அவர் வெளியே வந்துட்டார் என்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. அந்த நபர் சவுக்கை பற்றி இப்போது ஏன் விமர்சிக்கணும், என்ன விமர்சிக்கணும்? இது மட்டும் இல்லை, இப்போ சில தலைவர்கள், ஏன் குறிப்பாக அண்ணன் சீமான் போன்ற ஆட்கள்லாம் இப்போ திமுகவுக்கு வந்து புது வேலை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, வண்டியில் கஞ்சா வச்சு எடுக்கிறது, அதனால இன்றைக்கி அவர் கஞ்சா சங்கர் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆதாரபூர்வமாக சவுக்கிற்கு கஞ்சா எப்படி வந்தது, ஏன் வந்தது, எதற்கு வருகிறது அப்படின்றது எல்லாவற்றையும் விஷயத்தையும் இந்த சவுக்கினுடைய தம்பி, அதாவது அட்மினாக இருக்கக்கூடிய பிரதீப் அவர்கள் திட்டவட்டமாக வெளியிட்டிருக்கிறார். அந்த ஒரு தகவலில் பார்த்தீங்கன்னா ஒரு சாட் பண்ணுறாரு. அந்த சாட்டில் கஞ்சாவை பற்றி சில விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில செக்ஷுவல் ஷாட்டும் சில பெண்களோடு 16 பெண்களோடு செக்ஷுவல் ஷாட் பண்ணதாக சில தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கிறாங்க. எல்லாத்தையும் பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். சவுக்கு சங்கரை வந்து இது வரைக்கும் புட்டப்பு கேஸு புட்டப்பு கேஸுன்னு சொன்னவங்கலாம் இன்னைக்கு எங்கே போனாங்க, எந்த மூந்தை வைத்துக்கொண்டு புட்டப்பு கேஸ் என்று சொல்ல முடியும் அப்படின்ற சிறு கேள்விகள் கேட்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அதை குறித்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் கஞ்சா சங்கரை தாண்டி பல விஷயங்களை தோண்டி ஒரு சின்ன வீடியோவாக என்னால் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான்ட்டேருந்து போவோம். சீமான் அண்ணன் என்ன சொல்றாரு பேட்டியின் போது, இந்த மாதிரி பெண்களை குறித்து பேச தவறு, அதே சமயம் கஞ்சா வைத்து அரெஸ்ட் பண்றது என்பது தப்பு தானே, நீங்களே வச்சு நீங்களே எடுப்பீங்களா அப்படின்ற ஒரு இதை இன்னைக்கு பிரதீப் அவர்கள் உடை தெரியப்பட்டிருக்கிறார் சில சாட்டுகள் மூலியமாக. அந்த சாட்ல சங்கர் அவர்கள் என்னென்ன பேசியிருக்காரு, ஏன் பேசி, எப்படி இவர்கிட்ட வந்துச்சுன்னு ஒரு கேள்வி இருக்கலாம். பிரதீப் அவர்கள் ரொம்ப நெருங்கிய தம்பி தானே, எதுக்கு இந்த மாதிரி வேலை பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதமே அவர் வந்து சவுக்கு சங்கரை விட்டு வெளியே வந்ததாக சொல்லப்படுது. மீண்டும் ஜனவரி மாதம் ஒரு சேனலை உட்காந்து savukku Shankar வந்து இந்த மாதிரி பிரதீப் வந்து உளவாளி ஆகிட்டான், அவன் வந்து உளவுத்துறை அவனை வந்து ஹேண்டில் பண்ணுது, அவன் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி பேச, அதுலேருந்து இரண்டு பேருக்குமான அந்த கருத்து வேறுபாடு முற்றி சண்டையாக மாறுகிறது. மீண்டும் வலையோரங்களில் வலை ஒளித்தளங்களில் மாறி மாறி தன் மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கிட்டு வராங்க. இதில் பெரும்பாலாக மாட்டக்கூடிய நபர் யார்? சவுக்கு. ஏன்னா தன்னை விட தன்னுடைய சோசியல் மீடியா பக்கமாக இருக்கட்டும், தன்னுடைய நண்பர்களாக இருக்கட்டும் நன்கு அறிந்தவர் இந்த பிரதீப். ஏன்னா அவர் அட்மின், எல்லா விஷயத்தையும் கொட்டி கிடக்கு, அவ்வளவு விஷயங்கள் அவர்கிட்ட மறைமுகமாக ஒளிஞ்சிருக்கிறது. நேற்றைக்கு கூட ஒரு பேட்டி ஒன்றில் மிக தெளிவாக பேசியிருக்கிறார் savukku Shankar. நான் கூட என்னமோ நினைச்சேன், ஆனால் யாரா red fix jerald அவர்களை மிக மிக ரொம்ப இதாக பேசுறாரு. நான் கூட என்னமோ நினைச்சேன், இந்த ஜேர்னலிஸ்ட் ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்த நபர், ஆனால் இப்படி கேவலமாக. ஆமாம், மாரிதாஸ் உடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ ஒன்று லீக் ஆகிருக்கிறது. ஒரு பெண் வெளிநாட்டிலிருந்து பேசுவது போல ஒரு ஆடியோ. எங்க மீடியா எது எதுக்கோ பயன்படுதுங்க. ஒரு மக்கள்கிட்ட சேர முடியாத, பார்க்க முடியாத மக்கள்கிட்ட நல்ல விஷயத்தை பயன்படுத்துவதற்காக இந்த மாதிரி மீடியாக்கள் இருக்கு. அதுலேயும் இப்போ பண மீடியாவை மாறிடுச்சு, அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்க. அதை தாண்டி யூடியூப் பக்கம் வர்றாங்க, சரி உண்மை செய்திகளை சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி savukku Shankar, மன்னிக்கணும், கஞ்சா சங்கர், இந்த ரெட்ஃபிக்ஸினுடைய நிறுவனர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை போன்ற ஆட்கள் மீடியாவை வைத்துக்கொண்டு பணம் சம்பாதிப்பதற்காக மிரட்டல் தோணியில் சில வேலைகளை பார்த்துருக்குறாங்க. இப்படி பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாங்க. சரி, ஓகே. இந்த புட்டப்பு கேஸுன்றாங்கல்ல, புட்டப்பு கேஸ்னா என்னன்னா, காவல்துறையே போய் ஒருத்தர்கிட்ட கஞ்சா வச்சு அதை சீஸ் பண்ணுற மாதிரி எடுத்தால் அது புட்டப்பு கேஸுன்னு சொல்லப்படும். கஞ்சா சங்கர்கிட்ட அப்படி வச்சாங்களா, அப்படி எடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சார்ட்டு ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த சார்ட்டை போடுற பாருங்க. அந்த சார்ட்டில் வேர் is my கஞ்சா, என்னுடைய கஞ்சா எங்கே அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு. யார்? ராஜாரத்னம் சொல்லி சவுக்கினுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தவர். இந்த சார்ட்டை யார் காட்டுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதீப் அவர்கள் வெளியிடுறாரு. இதில் பெரிய பெரிய புள்ளிகள்லாம் ஆஜராகிறாங்க. இதில் பல விஷயங்கள் பல கோடி ரூபாய்க்கு மதிப்பான சொத்துக்களுக்கு முதலாளியாக ஆக்கப்பட்டிருக்கிறார் சவுக்கு அவர்கள். இதெல்லாம் எங்கேருந்து வந்தது, ஏது பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சற்று கொஞ்சம் அவர் ஆஜராகக்கூடிய நீதிமன்றத்திலாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி தலைமையிலான இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய வழக்கறிஞர் அணி அங்கே இங்கே அங்கங்கே வந்து ஆஜராகிட்டே இருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் விளக்கம் கொடுக்குறார் அந்த பிரதீப் அவர்கள். பல கோடி ரூபா சொத்து எங்கேருந்து வந்தது, ஏது பணம்? 20 பேர் வேலை பார்க்குறாங்க டி நகர் அலுவலகத்தில். ஒரு ஸ்டார்ட் அப் மீடியா, இந்த மீடியாவில் எப்படி அத்தனை ஒரு 15 லட்சமாக சம்பளம் கிட்ட வந்துடும், எப்படி அவ்வளவு பேருக்கு இவரால் சம்பளம் கொடுக்க முடியும்? 20 பேருக்கு எங்கிருந்து வருது பணம் இப்படின்ற கேள்வி தோண்டி பிடிச்சாங்கன்னா யார்கிட்ட இப்போ நிற்கும் அப்படின்னா, யாரை அவர் அதிகமாக சப்போர்ட் பண்ணார் அப்படின்னா, சமீபமாக annamalai பேசலை, சமீபமாக எடப்பாடி பழனிசாமிக்கு அவ்வளவு முட்டு கொடுக்குறார். இந்த 20 தலைவர்களும் சிக்குவார்கள் அப்படின்றது மிக தெளிவாக தெரிய வருது. சரிப்பா, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் பார்த்தீங்கன்னா, ஒரு பண சப்போர்ட் இருக்கு, இந்த பக்கம் போதை, அந்த பக்கம் பெண்கள், இப்படி 3 வளையத்திலையும் கஞ்சா சங்கர் அவர்கள் பூந்து விளையாடி இருக்காருங்க. ஒரு காரில் 2 கிலோ கஞ்சா, அரை கிலோ 2 கிலோ தெரியல கஞ்சா எடுக்கப்படுது. என்ன சொல்றாங்க பலரும் வந்து சவுக்கு ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கஞ்சா வந்து வச்சு தான் எடுத்தாங்க, திமுக வந்து வேணும்னு பண்ணுது வேணும்னு பண்ணுன்ற மாதிரி பேசினாங்க. ஆனால் உண்மையாக சம்பவம் என்ன அப்படின்னா, இந்த பிரதீப் அவர்கள் முந்தான நேற்றைக்கு சில விடயங்களை எழுத்துப்பூர்வமாக இல்லாமல் சார்ட் எவிடன்ஸோடு காட்டியிருக்கார். சரி, அவருக்கு ஏது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான் அட்மின், அந்த ஐடியா ஓப்பன் பண்ணது அவர் தான், பாஸ்வேர்டு தெரிஞ்சது அவர் தான். என்னன்னா, அவர் சண்டைக்கு பிறகு வெளியே வந்ததுக்கு பிறகு பாஸ்வேர்டு மாற்றலை. இதில் அவர் என்ன பண்ணியிருக்காரு, சில ஸ்க்ரீன்ஷாட்ஸ்களை எடுத்து வச்சிருக்காரு. இந்த மாதிரி தேவைப்படும், ஏன்னா எப்போது வேணால் என் மேலேயும் கேஸை திசை திருப்புவாங்க, ஸோ நான் தப்பிக்கணும், நான் தப்பு பண்ணாததுக்கு நான் எப்படி அனுபவிக்க முடியுன்றதுல பிரதீப் அவர்கள் மிக மிக தெளிவாக இந்த வேலையை பார்த்துருக்கிறார். இதில் தப்பு தான், இன்னொருத்தவங்களை பற்றி அவருடைய உல்லாச வாழ்க்கையில் நம்ம தலையிடுவது தப்பு தான். இருந்தாலும் இந்த மாதிரி நபரை, அதாவது ஊழல் தான் பண்ணிட்டு ஊழல் பெருச்சாலையாக தான் இருந்துட்டு மற்றவங்களை சொல்கிறாங்க இல்லையா, இவர்களை பேசலாம், தப்பே கிடையாது. அது போல தான் கஞ்சா சங்கர் அவர்கள் இந்த மாதிரி வேர் is my கஞ்சா அப்படின்னு கேட்கும்போது, நான் பெங்களூரில் இருக்கேன், இந்த மாதிரி பெங்களூர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சில தகவல்களும் சொல்லப்படுது. அதில் தான் கன்ஃபார்ம் ஆகுது savukku Shankar அவர்கள் கஞ்சாவுக்கு, கஞ்சா மட்டும் இல்லை என்னென்னமோ எல்லாம் சொல்கிறாங்க, போதைக்கு அவ்வளவு அடிமையாகி அவ்வளவு அடிக்ட் ஆகி அவர் சொல்றாரு, ஆப்த கேமரால முழுக்க முழுக்க நாரி போன விஷயங்க இந்த சவுக்கு சங்கரும், மன்னிக்கணும் கஞ்சா சங்கரும் ஃபெலிக்ஸினுடைய அந்த ஆப்த கேமரால பார்த்தீங்கன்னா உள்ள பொண்ணுங்கங்க. ஒரு சாட்டை அவர் அந்த சாட்டு போட வேணாம்னு நினைக்கிறேன். அந்த சாட்டில் ஒருத்தவங்க தெரியுது, மேபி அந்த பொண்ணு யார் என்னமோ தெரில, ஃபோட்டோ போடுறாங்க. அந்த மாதிரி செம்மக்கட்டை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிட்டு வெளியே சுற்றிக்கிட்டு தெரிஞ்சவர் தான் சவுக்கு. ஒரு மீடியா பர்சன் அப்படின்றத மக்களுக்கு நல்லதை காட்டணும், நல்லதை நடத்தணும், நல்லதை சொல்லி கொடுக்கணும், அவ்வளோதான் விஷயம். ஆனால் பொம்பளை பிள்ளைங்களோட சவாசம், கஞ்சா, எந்த தலைவர்களுக்கு ஆதரவாக பணம் வருதோ அந்த தலைவர்களுக்கு பேச்சு, பல லட்ச ரூபாய்க்கு மதிப்புள்ள காரு, இதெல்லாம் எங்கேருந்து வந்தது, யார் கொடுத்தா, ஏன் சவுக்குக்கு இவ்வளவு பணம்? வெளியே வந்த உடனே top end Innova Crysta car வாங்குறாரு. அதுக்கு பிறகு இன்னும் சில கார்கள்லாம் வாங்கப்படுது. இன்னும் விலை உயர்ந்த BMW car வச்சிருக்கிறாரு. இதில் ஏறு பணம் எங்கேருந்து வந்தது அப்படின்ற பல கோணங்களில் இன்னைக்கு விசாரணை நடத்தப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில தலைவர்களும் இதில் இது பண்ணுவாங்க. முக்கியமாக சொல்லப்போனால் ஓப்பனாக சொல்கிறேன், edapadi palanisami தான் அவ்வளவு முட்டு கொடுக்குறார் சவுக்குக்கு. ஏன்னா தான் கொடுத்து விமர்சிக்க சொன்ன திமுக, தான் பணம் கொடுத்து விமர்சிக்க சொன்ன திமுக இன்னைக்கு சவுக்கு சங்கரை கைது பண்ணிருச்சு. அடுத்து இடி வரும், நிச்சயமாக இடி வரும். ஏது 141 40 கோடி ரூபா பணம் எங்கிருந்து வந்தது இவ்வளவு காசு அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமா இடி வரும். இடி நூல் பிடிச்சி நூல் பிடிச்சி யார்கிட்ட போய் நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா edapadi palanisami கிட்ட, எங்கிட்ட வந்து annamalai அப்படின்ற மாதிரி யார் சொல்றாருன்னா பிரதீப் அவர்கள் சொல்றாரு. இந்த மாதிரி சிக்குவாங்க, ஏன்னா இவ்வளவு கோடி பணமும் யாருக்கு கொடுக்கப்படும்? ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனையை மறைமாற்றி பேசப்படணும் அப்படின்னா சவுக்கு கிட்ட இவ்வளவு ரூபா பணம் கொடுத்த அப்படின்னா மாற்றி பேசுவாப்புல, கஞ்சா போட்டு வந்து பேசுவாப்புல. என்னத்துக்கு காரணமாக சொல்லுவார் அப்படின்னா ஸ்ரீமதி வழக்கு உங்களுக்கு தெரியும். தங்கை ஸ்ரீமதியினுடைய வழக்கை திருச்சி பேசினாங்க. பணம் வாங்கியிருக்கீங்களா முக்தார் கேட்குறாரு. ஆமாம் இருக்கட்டும், என்னப்ப வாங்கினதாவே இருக்கட்டும், என்னப்ப. எவ்வளவு கேவலமான ஒரு பிறவியில savukku Shankar. இவரை பற்றி பேச வேணாம்னு நினைச்சேன். ஆனால் இவ்வளவு கேவலமான ஒரு மனுஷனுடைய முகத்திரை கிழிக்கணும்ல. நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, நிறைய பேரும் அவருக்கு தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளும் இதில் வந்து நம்மளுடைய பங்கும் இருக்கணும். ஏன்னா மீடியா பர்சன், நான் ஒரு பத்திரிகையாளன்னு சொல்லிட்டு பொய்யாக போலி பிம்பத்தில் தெரிஞ்ச இந்த சவுக்கு சங்கருடைய முகத்திரை கிழிக்கப்படணும். நாள் ஒன்றுக்கு இந்த மாதிரி பொய்களை கட்டவிழ்த்து விட்டு கஞ்சா போதையில என்ன வேணா பண்ணிட்டு இதுல வந்து பலரும் பல பெண்கள்கிட்ட உல்லாசமா இருந்துக்கிட்டு விடிய விடிய செக்ஸ் சாட் பண்ணிட்டு இப்படிப்பட்ட ஒரு வேலைகளை எப்படி இவ்வளவு ஆபாசமான வேலைகளில் இப்படி பண்ண முடியும்? ஆனால் இது அட்மினுக்கு மட்டும் வரல அப்படின்னா அத்தனையுமே வந்து இது வந்து புட்டாப் கேஸ், இவங்க பொய் சொல்றாங்கன்னு சொல்லி இது ஒரு மாதிரியான திரிவுவாத அரசியலை சவுக்குக்கு ஆதரவாக கொண்டு போயிருப்பாங்க. நல்ல வேளை இந்த ஸ்கிரீன்ஷாட் கிடைச்சதுனால சவுக்கினுடைய அம்பலம் வெளிவந்திருக்கிறது. இதை எங்கிருந்து சவுக்கு பொய் சொல்ல போகிறாரு?
நான் வந்து கஞ்சா அடிக்கல, நான் ஒரு பொண்ணை வந்து சாட் பண்ணலை, அதாவது 18+ மிக மிக ஆபாசமாக சில பெண்கள்கிட்ட ஃபேஸ்புக்கில், அதாவது மெசஞ்சரில் பேசியதாகலாம் பிரதீப் அவர்கள் சொல்கிறார். எல்லாத்தையும் வெளியிட முடியாது, ஏன்னா அவ்வளவு 18+ ரொம்ப மோசமாக பேசியிருக்கிறாரு. எப்போ வேணால் காவல்துறை என்கிட்ட விசாரணைக்கு கூப்பிட்டா நான் அதை போய் காவல்துறைகிட்ட சமர்ப்பிக்க நான் ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பேர்பட்ட ஆளை இன்னமும் இவங்க ஆதரவாளர்கள் பேசுகிறாங்க போகிறாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், savukku Shankar போன்ற ஆட்களை ஆதரிக்காதீங்க. எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாமல் கெட்டதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு கெட்டதுக்கு காசை வாங்கிக்கிட்டு நல்லதை மறைச்சி அதை கெட்டதாக மாற்றி பேசக்கூடிய வேலையை பார்த்தவர்கள் தான் இவர்கள் இருவரும், ஃபெலிக்ஸும் சவுக்கு சங்கரும். ஃபெலிக்ஸ் தான் இது கிடச்சிருச்சுல்ல, அதாவது உத்தரவு போட்டாங்க வெளியே வர சொல்லி ஜாமீன், இடைக்கால ஜாமீன் கிடச்சிருச்சு அப்படின்னா அவரும் குற்றவாளி இல்லைன்னு ஆயிருமா சொல்லுங்க? சவுக்கிற்கு எல்லாத்துக்கும் உடந்தையாக இருந்தது. சவுக்கே ஒரு இதில் சொல்லியிருக்காரு, என்னை நீங்கள் அறிமுகப்படுத்தினது ஃபெலிக்ஸ் தான், red fix தான், ஸோ கைதானா நம்ம ரெண்டு பேரும் தான் கைதாகும் முதல் அப்படின்னு சொல்லி நக்கலாக சிரித்த காணொலிகள்லாம் இப்போ ட்விட்டரில் மிகப்பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த கஞ்சா வைத்திருந்த savukku Shankar இது நிரூபணமாகி இருக்கிறது. காரில் வந்து வேற யாரோ வச்சாங்க, எனக்கு கஞ்சா அடிக்கிற பழக்கம் கிடையாது, ஏன்னா கொக்கைன்லாம் சொல்லப்படுது, கொக்கைன்லாம் அடிப்பாராம் அப்படின்லாம் சொல்லப்படுது. இன்னும் எத்தனை பொண்ணுங்களுடைய வாழ்க்கை வீணா போணுச்சோ அப்படின்றதான் தெரில இவருடைய அந்த மிரட்டல் பாணியில். ஏன்னா துபாயிலோ சம்திங் வெளிநாடு அவ்வளோதான் சொல்லப்படுது. ஏன்னா திராம்ஸ்ன்னு சொன்னால் அது துபாயாக தான் மேபி இருக்கணும். அந்த அரபு கண்ட்ரீஸில் திராம்ஸு வெள்ளி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த கண்ட்ரியிலிருந்து மாரிதாஸ் அவர்கள் வெளியிட்ட ஆடியோவில் ஒரு பெண் கதறாங்க, ஒரு பெண் கதறாங்க ஃபெலிக்ஸை பற்றி. இந்த மாதிரி அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க, அசிங்க அசிங்கமாக வீடியோ வெளியிட்டுருவாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க மனைவிக்கும் தெரிந்து இந்த மாதிரி வேலைகள் நடந்ததாக சொல்லப்படுது. இது அப்போவே கண்டிச்சிருந்தா இந்த மாதிரி வேலைகள் வந்திருக்காதுன்ற வரைக்கும் பிரதீப் அவர்கள் சொல்கிறாங்க. எனிவே யார் யாரெல்லாம் சொன்னீங்களோ கஞ்சா இல்லை, சவுக்கு வந்து கஞ்சாலாம் அடிக்க மாட்டார், அவர் காரில் எப்படி கஞ்சா வந்துச்சு, அவர் கைது பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னு யாராவது பேசுனீங்க அப்படின்னா பெங்களூர்ல இருந்து கஞ்சா வாங்குறதுக்கு வர்றதாக சில சாட்டுகள் சொல்லப்படுது. மிக தெளிவாக சிக்கியிருக்கிறார் சவுக்கு அவர்கள். இன்னும் என்னென்ன விஷயங்கள் வரப்போகிறது, அந்த 16 ஸ்கிரீன்ஷாட்டும் இணையதளங்களில் எப்போ வெளியாக போகிறது அப்படின்னு தெரியல. அனைத்தும் முக்தார் அவர்கள்ட்ட கொடுத்ததாக சொல்லப்படுது. விரைவாக அந்த 16 பெண்களுக்கிட்ட மிக மிக கொச்சையாக ஆபாசமாக பேசிய அந்த வார்த்தைகள் இணையத்தில் வரவிருக்கிறது. நம்ம மீண்டும் அந்த இதை வைத்து அடுத்த ஒரு காணொலியில் பேசுவோம். பேர்பட்ட ஆளை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தோணுது? எவன்லாம் சப்போர்ட் பண்ணணும் கஞ்சா இல்லை காரில் போலீஸ் வைக்கிறாங்க இது புட்டப்பு கேஸுன்றவங்களாம் இன்னைக்கு எப்படி எதை பற்றி பேச போகிறாங்க அப்படின்ற கீழே கமெண்ட்னு சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களோடு நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.